பூமியில் 10 கிராம் பொருளின் விடுபடு திசைவேகம் 11.2 கிலோமீட்டர் பை வினாடி kms-1 ஆகும். காற்றின் தடை புறக்கணிக்கப்பட்டத்தக்கது பூமியிலிருந்து 10 கிலோகிராம் இரும்பு பந்து ஒன்றின் விடுபடு திசைவேகம் கேட்குறாங்க.
எனில்
இப்போ விடுபடு திசைவேகத்தை பொறுத்த வரைக்கும் பொருளின் நிறையை பொறுத்ததல்ல. பொருள் நிறையை பொறுத்ததில்லை அப்படிங்கும்போது அது என்னென்னா பூமியின் நிறையை பொறுத்தது தான். அதே மாதிரி பூமியின் ஆழத்தை பொறுத்தது. நம்ம இரண்டு வாய்ப்பாடுகளையும் பார்க்கும் பொழுது VE அப்படிங்கிறது வந்து விடுபடு திசைவேகம் அப்படிங்கும்போது square root of 2 GME by RE. இதே ஃபார்முலா எப்படி எழுதலாம்னா V equal to square root of GME பதிலாக GR, அதாவது GRE square பயன்படுத்தலாம். இதில் ஒரு RE இருக்குது. அப்போ அந்த ஒரு REயும் அந்த RE ஸ்கொயரில் ஒரு RE அடிவிட்டு போயிடும். Equal to square root of 2GREன்னு கிடைக்கும். அந்த வாய்ப்பாடில் பார்த்தீங்கன்னா உயிர் முழுக்க G இருக்குது. அதே மாதிரி என்ன புவியின் ஆரம் RE இருக்குது. அதே மாதிரி இந்த வாய்ப்பாடில் பார்த்தீங்கன்னா ஈர்ப்பியல் மாறிலி, இது ஒரு மாறிலி. அதே மாதிரி அந்த புவியின் ஆரம் RE, எம்இங்கிறது வந்து புவியின் நிறை தான். அப்போ ஆக மொத்தத்தில் என்னது உங்களுக்கு பொருளின் நிறைய வரல. அப்போது VE equal to